ஹாய் வியூவர்ஸ், வணக்கம். நான் சுகன்யா. இந்த வீடியோல வந்துட்டு நம்ம இன்னைக்கு எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, நம்ம கவின் சில்வர் ஜுவல்லரி ஷாப்ல வந்துட்டு வெள்ளி பத்தி நம்ம நிறைய வெரைட்டிஸ் நம்ம பார்த்துட்டு இருக்கோம், கலெக்ஷன்ஸ். ஸோ இதுல டாலர்ஸ் தான் நம்ம பார்க்க போறோம். ஓகேவா? டாலர்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கிட்ட வந்துட்டு சாமி டாலர்ஸ்ல இருந்து ஃபேன்சி ஐட்டம்ல இருந்து எல்லாமே அவைலபிளா இருக்கு. ஸோ இதுலயுமே கூட பார்த்தீங்க அப்படின்னா நீங்க கோல்டு செயின்ல இந்த டாலர் வந்து நீங்க போட்டுக்கிற மாதிரி நாங்க வந்துட்டு கோல்டு கிளிட்டர் ஃபினிஷிங்கும் நாங்க கொடுக்குறோம். ஸோ நீங்களே பார்த்தீங்கன்னா ஏதாவது குலதெய்வ வழிபாடு அந்த முறையில ஏதாவது ஒரு டாலர் நமக்கு தேவைப்படுது அப்படின்னீங்கன்னா அதையும் நாங்க வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு செஞ்சு கொடுக்குறோங்க. ஸோ எங்க கிட்ட பார்த்தீங்கன்னா ஆன்லைன் பர்ச்சேஸ் இருக்கு, அதே மாதிரி கொரியர் சர்வீஸ் இருக்கு. வேர்ல்டு ஃபுல்லாகவும் இந்தியா ஃபுல்லாகவும் நம்ம கிட்ட வந்துட்டு கொரியர் சர்வீஸ் இருக்குங்க. ஸ்டாப். வெள்ளியில இதை வந்து நம்ம பர்ச்சேஸ் பண்றோம் அப்படின்னா நமக்கு இதுல வந்துட்டு லைஃப் டைம் வாரண்டி இருக்கு. இதே நம்ம வந்துட்டு கோல்டு கிளிட்டர் ஃபினிஷிங் வேணும் அப்படின்னா அதே மாதிரி 6 மந்த்ல இருந்து 8 மந்த் வரை நமக்கு வந்துட்டு கேரண்டி கொடுக்குறாங்கங்க. அது மட்டும் இல்லாம எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர் இருக்கு. நம்ம ஷாப்ல மட்டும் இல்ல, எந்த ஷாப்லயும் அன்னைக்குரிய ரேட்டுக்கு அந்த கிராம் கணக்குக்கு தகுந்த மாதிரி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம், எடுத்துக்கலாங்க. ஸ்டாப். நம்ம ஷாப்பிங் போறோம் அப்படின்னா ஒரு 350க்கு பார்த்தீங்கன்னா நல்ல அழகான டிசைன்ஸ்ல வந்துட்டு நம்ம வந்து டாலர் வந்து பர்ச்சேஸ் பண்ணுவோம். பட் அதுக்கு வாரண்டியும் இருக்காது, கேரண்டியும் இருக்காது. ஆனா நம்ம ஷாப்ல பாத்தீங்க அப்படின்னா வெள்ளியில அவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்குங்க. அவ்வளோ ட்ரெண்ட்லியா யூனிக்கான டிசைன்ஸ் வந்துட்டு அவ்வளோ வெரைட்டிஸ் இருக்கு. இன்னொன்று ரொம்பவே கம்மியான ப்ரைஸ்ல கொடுக்குறாங்க. வெறும் 350ல இருந்து ஸ்டார்ட் ஆகுது. அப்படி இருக்கும்போது இது வந்து நமக்கு லைஃப் டைம் வாரண்டி இருக்கு. ஸோ கோல்டு கிளிட்டர் ஃபினிஷிங் வரும்போது மட்டும் அதுக்கு வந்துட்டு 6 மாசத்துல இருந்து 8 மாசம் நமக்கு வந்துட்டு வாரண்டி கொடுக்குறாங்க. சேம் ப்ராசஸ், அதாவது இச்சிங் ப்ராப்ளம் கண்டிப்பா வரவே வராது. நம்ம கோல்டுல கூட வந்துட்டு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நம்ம கிட்ட ஆன்லைன் பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னா கீழே இருக்கிற நம்பருக்கு ஜஸ்ட் நீங்க டயல் பண்ணா போதுமானது. வேர்ல்டு ஃபுல்லாகவும் இந்தியா ஃபுல்லாகவும் நாங்கள் வந்துட்டு கொரியர் சர்வீஸ் பண்ணி தருவோங்க. முருகன் பக்தருக்கு பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சொல்கிறேன், இந்த டாலர் ரொம்பவே பிடிக்கும். ஏன்னா இதில் அழகழகாக குட்டி குட்டியாக வந்துட்டு ஏடி ஸ்டோன் கொடுத்து அழகான அந்த முருகன் டாலரை வந்துட்டு தத்ரூபமாக வந்துட்டு செதுக்கி வச்சுருக்காங்க. ஸோ இது நல்லா பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு அவ்வளோ அமைப்பாக அமைச்சு கொடுத்துருக்காங்க. இந்த டாலர் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே லோயஸ்ட் ப்ரைஸில் கிடைக்குது. அது பியூர் வெள்ளியில் வந்துட்டு கொடுத்துருக்காங்க. இப்போ என் கையில் இருக்கிற வந்து எல்லாமே வந்துட்டு பியூர் வெள்ளி, அதுவும் சாமியோட டாலர். வேல் அந்த கம்பெல்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ க்யூட்டாக இருக்குது. ஓம் டாலர் பார்த்தீங்கன்னா அழகாக இருக்குது. தத்ரூபமாக அழகான ஸ்டோன்ஸ் வச்சு ஏடிக்கல் பதிச்சு அந்த ஒயிட் கலர் ஸ்டோன் வச்சு வச்சுருக்காங்க. அவ்வளோ அமேசிங்காக இருக்குது. ஸோ ஐயப்பன் சாமி அவ்வளோ தத்ரூபமாக வடிவமைச்சிருக்காங்க. அதுவும் பியூர் வெள்ளியில். கருப்பசாமி அந்த அருவாளோட அந்த ஸ்ட்ரக்சர்லேருந்து அவ்வளோ க்யூட்டாக இருக்குது. ஸோ முருகனோட சிலை வந்துட்டு ஃபுல் வடிவம் நமக்கு வந்து அமைச்சு கொடுத்துருக்காங்க பியூர் வெள்ளியில். கலர்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அழகான திருப்பதி சாமி ஃபுல் வடிவமில் ரொம்ப க்யூட்டான டாலர் குட்டியாக அமைச்சு கொடுத்துருக்காங்க. இந்த டாலர் பார்த்தீங்கன்னா ரொம்ப அமேசிங்காக இருக்குது, பார்க்குறதுக்கு அவ்வளோ க்யூட்டாக இருக்குது. ஏன்னா இது வந்துட்டு ஒரு ஷைனிங்காக இருக்குது. வெள்ளியிலே பார்த்தீங்கன்னா அந்த திருப்பதியோட ஃபேஸ் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக பிளாக் கலர் எனாமிக் கொடுத்துருக்காங்க. அது போக பார்த்தீங்கன்னா ஏடி கலர் ஸ்டோன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ பிள்ளையாரை பார்த்தீங்க அப்படின்னா அவ்வளோ அழகாக க்யூட்டாக கொடுத்துருக்காங்க. கலர் காம்பினேஷன்லாம் ரொம்ப சூப்பராக இருக்குது.
பியூர் சில்வர்லேயும் அதே மாதிரி முகம் மட்டும் வர்ற மாதிரி, பிள்ளையாரோட தந்தம் மட்டும் வர மாதிரி கொடுத்துருக்காங்க. ஓம் டாலர் ஆல்ரெடி பார்த்த மாதிரி இது வந்துட்டு இது ஒரு வித்தியாசமான ஓம் டாலர் நமக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ சாமி வெரைட்டிஸில் எல்லா டாலருமே நம்ம ஷாப்பில் வந்துட்டு அவைலபிளாக இருக்குது. இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா டிசைன்ஸ் அண்ட் கலெக்ஷன்ஸ் வந்துட்டு அவ்வளோ க்யூட்டாக இருக்குது. எதை எடுக்க அப்படின்னு தெரியாத அளவுக்கு வந்துட்டு அவ்வளோ அட்டகாசமாக பண்ணி வச்சுருக்காங்க.